காஞ்சிபுரம் கட்டுமான பொறியாளர்கள் சங்கம் சார்பில் எம் சாண்ட், பி சாண்ட் ஜல்லி கற்கள் விலை உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். காஞ்சி மாநகரில் உள்ள காவலன் கேட் பகுதியில் காஞ்சிபுரம் கட்டுமான பொறியாளர்கள் சங்கம் சார்பில் எம் சாண்ட், பி சாண்ட் ஜல்லி கற்கள் விலை உயர்வை கண்டித்து சிவில் சங்க தலைவர் பூவைமணாளன் தலைமையில் எம் சாண்ட், பி சாண்ட் ஜல்லிக்கற்கள் விலை அபரிதமாக தொடர்ந்து உயர்த்தி வருகிறார்கள். குறுகிய காலத்தில் கிர்ஷர் பொருட்களின் விலையை ஒரு யூனிட்டுக்கு மூவாயிரம் வரை உயர்த்தி உள்ளார்கள். இது நூறு சதவீத விலையுயர்வாகும். இந்த விலையுயர்வால் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டுள்ள கட்டுமான தொழிலாளர்கள், ஒப்பந்ததாரர்கள், பொறியாளர்கள், கட்டடம் கட்டும் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். கிர்ஷர் உரிமையாளர்களின் அநியாயமான விலையுயர்வை திரும்ப பெறக்கோரியும், அரசாங்கம் தரமான எம் சாண்ட், பி சாந்த ஜல்லி கற்களை நியாயமான விலையில் கிடைத்திட நடவடிக்கை எடுக்க கோரியும், ஆற்று மணல் குவாரிகளை திறக்க கோரியும், கட்டுமான பொருட்களை அத்தியாவசிய பட்டியலில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க கோரியும், கட்டுமான பொருட்களுக்கு ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சாசனத் தலைவர் பிரகாஷ், துணைத் தலைவர் சுந்தர், லட்சுமிநரசிம்மன், ஏ வெங்கடேசன், நந்திமித்திரன் மற்றும் முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தாம்பரம் சைடெல்லாம் விலை ஏற்றமே இல்லை. ஆனால் பெரம்பலூர் சைடு, திருச்சி அந்த சைடெல்லாம் விலை ஏற்றிட்டாங்க, உடனே ஏற்றிட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு மூணு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் ஏற்றாம வந்தது. அங்கே ஆயிரம் ரூபாய் சொன்ன உடனே குறைச்சிட்டாங்க. டிஃபரன்ஸ் வந்து பார்க்கும்போது ரொம்ப டிஃபரன்ஸ் நமக்கு கிடைக்குது. அங்கே வந்து ஒரு ஆறு யூனிட் வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன் எம்சாண்டு. இப்போ வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எம்சாண்ட் அங்கே. ஆனால் இதை சொன்ன உடனே ஒரு ஆறாயிரம் ரூபாய் யூனிட்டுக்கு ஆயிரம் ரூபான்னு போட்டு ஆறாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் இங்கே வந்து நம்ம மாநில டிஸ்ட்ரிக்டில் வந்து மாவட்டங்கள் இன்னும் குறைக்கவே இல்லை. இதுதான் நம்ம என்ன செய்யணும், நம்ம போராட்டம் பண்ணுறது வந்து மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகி மக்களும் ஒரு நாளைக்கு திரள்ற மாதிரி நம்ம செய்யணும். இந்த கூட்டம் கூட, இது ஆர்ப்பாட்டம் கூட இன்னும் அதிகமாக படுத்தினா தான் நல்லா இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும், இன்னும் மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகலை. இந்த ரீச் ஆகலைன்னா தலைவர்கிட்ட கூட க வந்த உடனே அதான் கேட்டேன், ஒரு துண்டு பிரசாரம் கொடுத்தா கூட மக்கள் மத்தியில் போய் சேரும், ஒரு வால் போஸ்ட் ஒட்டியிருந்தா கூட மக்கள் மத்தியில் போய் சேரும். ஏன்னா யார் யாரோ எது எதுக்கோ விளம்பரம் கொடுக்குறாங்க, பர்த்டேக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க, சத்துக்கு கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. நம்முடைய வாழ்வாதாரம் போகுது. இதுக்கு இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா விளம்பரம் தான் முக்கியமாக. அந்த விளம்பரத்தை தான் நான் தலைவர்கிட்ட வந்து கேட்டேன், ஏன் செய்யலைன்னா எனக்கு மேலே இருக்கிறது வந்து எதுவும் வரல சார். நாங்கள் இது மட்டும் இல்லாமல் அடுத்தது இன்னும் பதினஞ்சு நாளில் இறக்கலைன்னா பேசட் மூலியமாக சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக முழு நேரமாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும்னு சொல்லிக்கிறாங்க.